இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரே பிரச்சார காலத்துல மத ரீதியான வெறுப்பு பேச்சுகளை பேசியது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா தொகுதி பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்கி பேசுறாங்க திரு மோடி அவர்கள். அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் படுதோல்வி அடைஞ்சார். தேர்தலுக்கான முக்கிய யுக்தியா அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க. ராமருக்கு அவர்தான் பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி காட்டிக்கிட்டாங்க. ஆனா அயோத்தியை உள்ளடக்கிய அந்த பைசாபாத் தொகுதியில மக்கள் பாஜகவை புறக்கணிச்சாங்க. பிரதமரே ரொம்ப நம்பின வாரணாசியில அவரால் ரொம்ப குறைஞ்ச மார்ஜின்ல தான் ஜெயிக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்ல, போகிற போற இடம்லாம் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச உதயநிதியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தது பிரதமர் திரு மோடி அவர்கள் தான். ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் அப்படி எல்லா இடத்துலையும் இந்த உதயநிதி கொண்டு போய் சேர்த்த பெருமை திரு மோடி அவர்களுக்கு உண்டு. ஆனாலும் வடநாட்டு மக்கள் பிரதமருடைய வடைகளுக்கு மயங்கல. வட இந்தியா முழுவதும் இந்த முறை மதவாதத்திற்கும் வெறுப்புக்கும் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க மக்கள். தென்னிந்தியா, குறிப்பா தமிழ்நாடு எப்பொழுதுமே அப்படிதான் வாக்களிச்சுட்டு வருது. அதனாலதான் பாஜகவால தமிழ்நாட்டுல கால் ஊன முடியல.